ஒருத்தர் மேவிபோசேத்தாக இருக்கலாம். நான் தான் பாஸ்டர், அந்த கேரக்டர் எனக்கு தான் பொருந்தும் பாஸ்டர். நீங்க சொன்ன அத்தனை காரியமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் தான் பாஸ்டர். நான் தான் அந்த கேரக்டர், நான் தான் அந்த கேரக்டர், நான் தான் முதல்ல எனக்குள்ளது எல்லாத்தையும் இழந்துட்டேன் பாஸ்டர். அவன் சரீரத்தின் பிரகாரமா ஒரு முடவன், ஆனா மனசு ரீதியா நான் தான் பாஸ்டர் முடவன். யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை சொன்ன, நான் தான் பாஸ்டர் முடவன். நான் கால் இரு அவன் கால் இல்லாத முடவன், நான் கால் இருந்தும் முடவன், நான் கால் இருந்தும் முடவன். நான் என்ன இழந்தேன்? நான் என்னுடைய அப்பாவுடையதை இழந்துட்டேன், என்னுடைய தாத்தாவுடையதை நான் இழந்துட்டேன், எல்லாத்தையும் இழந்துட்டு வெறுமையா நின்றுட்டு இருக்கிறேன். ஒதுக்கமா ஓரமா கண்ணு காணாத, யாரும் என்ன பார்க்கறது கூட நான் விரும்பல, யாரும் என்ன பார்க்கறது கூட நான் விரும்பல. என் வாழ்க்கை அவ்வளவுதான், நான் முடிஞ்சிட்டேன். என் பிள்ளையினுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், என் பிள்ளை முடிஞ்சிருச்சு, இனி என்னை யாரும் நினைக்க முடியாது. எனக்கு இருந்த அப்பாவும் போயிட்டாங்க, எனக்கு இருந்த தாத்தாவும் போயிட்டாங்க. என் மேல நேசம் கொள்ற யாருமே என்னிடத்துல இல்லை. நான் என்னுடைய சொந்த ஊர்ல இருந்தா என்னை கொன்றுவாங்க. இவன் ஒருத்தன் தானே இருக்கிறான், இவனையும் கொன்னுட்டேன்னா மொத்த சொத்தையும் எடுத்துடலான்னு சொல்லி, அதனாலதான் நான் பயந்து ஒளிந்து வாழ்கிறேன். Thank you Jesus, thank you Jesus. ஆனா நீ சகலத்தையும் நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். நம்புறவங்க கையை மேல உயர்த்தி இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை பலமா இறங்குறத நான் உணர்றேன். யாரோ ஒருத்தர்ட்ட கத்தர் இந்த பதினெட்டாவது நாள்.